Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறள் சீரீஸில் 17 அதிகாரங்கள் நம்ம நேற்று வரைக்கும் பார்த்துருப்போம். இன்றைக்கி 18வது அதிகாரமாக நம்ம பார்க்க போகிறது தான் நட்பாராய்தல். வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஃபஸ்ட்டு குறள், நாடாது நட்டலிற் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பால் பவர்க்கு. நாடாது நட்டலிற் கேடில்லை நட்டபின் வீடில்லை நட்பால் பவர்க்கு. பொருள் என்னென்னா, விரும்பி நட்பு செய்தவருக்கு ஒருவருடன் நட்பு கொண்ட பின் அந்த நட்பை விடுவது கடினம். அதனால் முன்பே ஒருவரை பற்றி நன்கு ஆராயாமல் நட்பு கொள்வதை காட்டிலும் கேடு தருவது வேறு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒருத்தங்க கிட்ட பிடிச்சி ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுக்கப்புறம் அந்த நட்பை வந்து விலக்கிக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் முன்பே அவங்கள பற்றி நல்லா ஆராய்ந்து நட்பு கொள்ளணும். அப்படி கொள்ளாட்டி அதை விட கேடு தருவது வேறு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? விரும்பி நட்பு செய்வதற்கு ஒருவருடன் நட்பு கொண்ட பின் அந்த நட்பை விடுவது கடினம். அதனால் முன்பே ஒருவரை பற்றி நன்கு ஆராயாமல் நட்பு கொள்வதை காட்டிலும் கேடு தருவது வேறு இல்லை. இரண்டாவது குறள், ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சான் துயரம் தரும். பொருள் என்னன்னா, ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். நல்லா நம்ம ஆராய்ந்து ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காதவங்களோட நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துன்பத்தை உண்டாக்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஆராய்ந்து ஆராய்ந்து நட்பு கொள்ளாதவனுடைய நட்பு இறுதியில் தான் சாவதற்கு காரணமான துயரத்தை உண்டாக்கிவிடும். அடுத்ததாக மூணாவது குறள், குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தியாக்க நட்பு. குணமும் குடிமையும் குற்றமும் குன்றா இனனும் அறிந்தியாக்க நட்பு. பொருள் என்னன்னா, ஒருவனுடைய குணத்தையும் குடிப்பிறப்பையும் குற்றத்தையும் குறையாத இனத்தாரின் இயல்பையும் அறிந்து அவனோடு நட்பு கொள்ள வேண்டும். ஒருத்தவங்களோட குணம், குடிப்பிறப்பு, குற்றம் குறையாத குற்றத்தையும் குறையாத இனத்தாரின் இயல்பையும் அறிந்து அவனோடு நட்பு கொள்ள வேண்டும். நாலாவது குறள், குடிப்பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. குடிப்பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. பொருள் என்னன்னா, உயர்ந்த குடியில் பிறந்து தன்னிடத்தில் வருகின்ற பழிக்கு நாணுகின்றவனை பொருள் கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. உயர்ந்த குடியில் பிறந்து தனக்கிட்ட தன் மேலே வர பழிக்கு வெக்கப்படுகின்றவனை பொருள் கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? உயர்குடியில் பிறந்து தன்னிடத்தில் வருகின்ற பழிக்கு நாணுகின்றவனை பொருள் கொடுத்தாவது நட்பு கொள்ள வேண்டும். அஞ்சாவது குறள், அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். பொருள், நாம் தவறு செய்யும் பொழுது கடுமையாக பேசியும் மேலும் செய்யாதபடி தடுத்தும் உலக நடையை அறிவதற்கு வல்லவரின் நட்பினையே கொள்ள வேண்டும்.
என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஒரு தவறு செய்யும்போது அந்த தப்பை செய்யாத அப்படின்னு நம்மக்கிட்ட கோவமாக கடுமையாக பேசி திரும்பி நம்ம அந்த தப்பை செய்யாத மாதிரி தடுத்து உலக நடையெல்லாம் தெரிஞ்சு ஒருத்தங்க இருக்காங்களே அவங்களோட நட்பினை நம்ம வச்சுக்க வேணும், கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? நாம் தவறு செய்யும் பொழுது கடுமையாக பேசியும் மேலும் செய்யாதபடி தடுத்தும் உலக நடையை அறிவதற்கு வல்லவரின் நட்பினையே கொள்ள வேண்டும். ஆறாவது குறள், கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். பொருள், ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டு. அது நண்பரின் உறவை அளந்தறியும் அளவுகோலாக அது விளங்குவதுதான். என்ன சொல்ல வராங்கன்னா, நமக்கு வந்து ஒரு துன்பம் வரதுமே ஒரு வகை நன்மை இருக்குது. நமக்கு துன்பம் வரதுலையுமே ஒரு வகை நன்மை இருக்குது. அந்த நன்மை என்னென்னா, அது நண்பரின் உறவை அளந்தறியும் அளவுகோலாக அது விளங்குவது தான். அந்த துன்ப காலத்தில் தான் நமக்கு உற்ற நண்பன், நல்ல நண்பர்கள் யாருங்கிறது தெரிய வரும். ஸோ அந்த நண்பர்களோட உறவை அளந்தறியும் அளவுகோலாக அது விளங்குறது தான் துன்பம் உண்டாகும் காலத்திலும் ஒரு வகை நன்மை உண்டு அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? ஒருவனுக்கு கெடுதல் உண்டாவதாலும் ஒரு வகை நன்மை உண்டு, அது நண்பரின் உறவை அளந்தறியும் அளவுகோலாக அது விளங்குவது தான். ஏழாவது குறள், ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஊதியம் என்பது ஒருவருக்கு பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஒருவனுக்கு ஊதியம் என்று சொல்லப்படுறது அறிவில்லாதவருடன் செய்து கொண்ட நட்பிலிருந்து நீங்கி அவரை கைவிடுதலாகும். ஒருத்தங்களுக்கு ஊதியம் அப்படின்னு சொல்லப்படுறது எதுனா, அறிவில்லாதவங்க கிட்ட வச்சுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்லேருந்து நீங்கி விடுறதாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒருவனுக்கு ஊதியம் என்று சொல்லப்படுவது அறிவில்லாதவருடன் செய்து கொண்ட நட்பிலிருந்து நீங்கி அவரை கைவிடுதலாகும். எட்டாவது பொருள், உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்க அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. பொருள் என்னன்னா, ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும். அதுபோல் துன்பம் வந்தபோது கைவிடுகின்றவரின் நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும். நமக்கு ஊக்கம் குறையிறதுக்கு காரணமான சில திங்கிங்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம எண்ணாமல் இருக்க வேண்டும். அந்த மாதிரி நமக்கு துன்பம் வந்தப்போ கைவிட்டிருப்பாங்களே அவங்களோட நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு துன்பம் வந்தபோது கைவிடுகின்றவரின் நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும். ஊக்கம் குறைவதற்கு காரணமான செயல்களை எண்ணாமல் இருக்க வேண்டும். அதுபோல் துன்பம் வந்தபோது கைவிடுகின்றவரின் நட்பை கொள்ளாதிருக்க வேண்டும். அடுத்ததா ஒன்பதாவது குறள், கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ் சுடும். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளம் சுடும். பொருள், கேடு வரும் காலத்தில் கைவிட்டு ஒதுங்குகின்றவரின் நட்பு யமன் கொல்லும் காலத்தில் நினைத்தாலும் நினைத்த உள்ளத்தை வருத்தும்.
பொருள் என்னன்னா.
நமக்கு துன்பம் வந்த காலத்தில் கைவிட்டு ஒதுங்குகின்றவங்களோட நட்பு யமன் கொல்லும் காலத்தில், அதாவது நம்ம சாகிற நேரத்தில் நினச்சி பார்த்தாலுமே நினைத்த உள்ளத்தை வருத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது பத்தாவது குறள், மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. பொருள் என்னன்னா, குற்றமற்றவருடைய நட்பை கொள்ள வேண்டும், ஒத்த பண்பை இல்லாதவருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும்.
குற்றம் இல்லாதவங்களோட நட்பை வச்சுக்கணும். அதாவது குற்றம் இல்லாதவங்களோட நட்பை கொள்ள வேண்டும். ஒத்த பண்பை இல்லாதவருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும். அதாவது ஒவ்வாதவருடைய நட்பை ஒன்றை கொடுத்தாவது கைவிட வேண்டும். ஓகேவா? நம்ம நட்பாராய்தல் அதிகாரத்தில் இருக்க 10 குறளையும் பொருளோட பார்த்துட்டோம். இன்னொரு டைம் குறளை மட்டும் வாசிச்சிடலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு குறள், நாடாது நட்டலிற் கேடில்லை நட்ட பின் வீடில்லை நட்பால் பவர்க்கு. ரெண்டாவது குறள், ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும். ஆய்ந்தாய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான்சாம் துயரம் தரும். மூணாவது குறள், குணமும் குடிமையும் குற்றமும் குன்றாயினனும் அறிந்தியாக்க நட்பு. குணமும் குடிமையும் குற்றமும் குன்றாயினனும் அறிந்தியாக்க நட்பு. நாலாவது குறள், குடிப்பிறந்து தன்கண் பழிநாணுவானை கொடுத்தும் கொளல் வேண்டும் நட்பு. அஞ்சாவது குறள், அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். அழச்சொல்லி அல்லது இடித்து வழக்கறிய வல்லார் நட்பு ஆய்ந்து கொளல். ஆறாவது குறள், கேட்டினும் உண்டோர் உறுதிக் கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். கேட்டினும் உண்டோர் உறுதிக் கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோல். ஏழாவது, ஊதியம் என்பது ஒருவருக்குப் பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். ஊதியம் என்பது ஒருவருக்குப் பேதையார் கேண்மை ஒரீஇ விடல். எட்டாவது குறள், உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்கு அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. உள்ளற்க உள்ளம் சிறுகுவ கொள்ளற்கு அல்லற்கண் ஆற்றறுப்பார் நட்பு. அடுத்த ஒன்பதாவது குறள், கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ் சுடும். கெடுங்காலை கைவிடுவார் கேண்மை அடுங்காலை உள்ளினும் உள்ளஞ் சுடும். பத்தாவது குறள், மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. மருவுக மாசற்றார் கேண்மை ஒன்றீத்தும் ஒருவுக ஒப்பிலார் நட்பு. நம்ம இந்த வீடியோவில் நட்பாராய்தல் அதிகாரத்தில் இருக்க 10 குறளையுமே பொருளோடு பார்த்து முடிச்சிட்டோம். நம்ம திருக்குறள் சீரீஸில் அடுத்ததாக 19வது அதிகாரமாக நம்ம செங்கோன்மை அதிகாரம் பார்க்கலாம். ஓகேவா? நாளைக்கு வீடியோவில். Thank you.